பிள்ளைகளா வணக்கம். ஏற்கனவே நம்ம திட்டமிட்டபடி நம்ம கிளை பங்க போய் சந்திச்சு அங்க இருக்கிற இளைஞர்களை ஒன்று சேர்த்து இயக்கமா உருவாக்க போறோம். சரியா? போலாமா? சொல்லுங்க சொல்லுங்க.
எப்படியாவது இங்க இருந்து கூப்பிட்டு போயிருங்க, எனக்கு எரிச்சலா இருக்கு. இன்னைக்கு ரெட்ரோ மூவி ரிலீஸ் டி. என்ன அந்த பொம்பளை இப்படி பேசிட்டு இருக்கா? என்னாலாம் இருக்க முடியாது.
சரி, என்னாலே இங்க இருக்க முடியாது, எப்படியாவது கிளம்பிடலாம்.
சரி விடு.
இந்த அம்மாக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் பங்கு சந்திப்பு, விழிப்புணர்வு, அது இதுன்னு எரிச்சலா இருக்குக்கா.
சரி விடு விடு, எப்படி இருந்தாலும் நம்ம போக போறது இல்ல.
சரிக்கா.
காலேஜ் டேக்கு வேற ட்ரெஸ் எடுக்க போகணும், இந்த பொம்பளை வேற போட்டா இருக்குது.
வெறி வெறி, இப்ப நம்ம எப்படி எஸ்கேப் ஆகிற மட்டும் பார்.
என்ன பிள்ளைகளா உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கீங்க, போலாம் தானே? ஏதாச்சும் சொல்லுங்க, போலாமா வேணாமா?
இல்லக்கா, நாங்க யாரும் வரல, எங்க எல்லாருக்கும் வேலை இருக்கு, நாங்க வரல, அவ்வளவுதான்.
என்னப்பா நீங்க தான் இதெல்லாம் முன்னெடுத்து செய்யணும், நீங்களே இப்படி பண்ணா எப்படி?
மீட்டிங் மீட்டிங் மீட்டிங், பசிக்குதே, சாப்பிடணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஏதாச்சும் சொல்லுங்க, நீங்களே இப்படி பண்ணிட்டு இருந்தா எப்படி?
எங்களையே வற்புறுத்துறீங்க, நாங்க யாரும் வரமாட்டோம்.
ஏண்டி இன்னும் இருக்கீங்க, வாங்கடி போவோம்.
ஏ வா வா, எந்திரி வா, எல்லாம் வா, போலாம் வா.
நில்லுங்கப்பா, போகாதீங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் சொல்றத கேளுங்க, நில்லுங்க, போகாதீங்க, உங்களுக்காக தானே சொல்றேன்.
இதோ ஜெனிஃபர் வந்துட்டாங்க. என்ன ஜெனிஃபர் சோகமா இருக்கீங்க, ஏதாவது யோசனையா?
ஆமாங்க பிரதர், நம்ம பங்கு இளைஞர்களை கிளை பங்கு போய் சந்திக்கலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். அவங்க அதுல ஒரு ஆர்வமே காட்ட மாட்டேன்றாங்க. என்ன பண்றதுனே தெரியல, அவங்கள எப்படி வழி நடத்துறதுனே தெரியல பிரதர் எனக்கு.
அவ்வளோதானே, இதுக்கான பயிற்சியை பற்றி தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். இந்த பயிற்சியை பற்றி கொஞ்சம் ஜெனிஃபர் கிட்ட காமிங்க.
இளைஞர்களை புரிந்து கொள்ள, இளைஞர் பணிக்கான செயல்திறன்களை புதுப்பிக்க, இளைஞர் பணியின் இன்றைய சவால்களை எதிர்கொள்ள தமிழ்நாடு இளைஞர் பணிக்கான கொள்கைகள், அணுகுமுறைகள், முன்னுரிமைகள், செயல் திட்டங்களை தெரிந்து கொள்ள ஓர் அரிய வாய்ப்பு. இப்பயிற்சியில் பங்கு கொள்வீர்.
ஓகே பிரதர், நானும் வரேன்.
சரி வாங்க, நம்ம அந்த பயிற்சிக்கு போகலாம், அப்பதான் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறையில் பங்கேற்போம். இளைஞர்களால் இவ்வுலகையும் திரு அவையையும் புதுப்பிப்போம்.